Amen.
என் அவமானத்தை கர்த்தர் முறியடித்தார். எனக்கு வந்து நான் கருப்பா இருக்கிறேன், நிறைய தாழ்வு மனப்பான்மை, பேசினதே கிடையாது. I have never sing a song. ஒரு 30 வயசு வரைக்கும் நான் பாட்டே பாடினதில்லை சார். நிஜம் இது. எப்போ என் நிந்தையை என் அவமானத்தை இயேசு உடைச்சாரோ, இன்னைக்கு நாங்க இம்ப்ரெஸ் பண்றதுக்கு ட்ரை பண்றதே இல்லை. Only impacting people. Impress பண்ணணும்னா நீ எங்க இருந்து வேணாலும் பண்ணலாம். அமெரிக்கால இருந்து கூட நீ இம்ப்ரெஸ் பண்ணலாம். டொனால்ட் ட்ரம்ப் இம்ப்ரெஸ் பண்ணதுனால நிறைய பேர் அவருக்கு இப்பயும் நிறைய காசு கொடுத்துன்னுக்குறாங்களாம் ஒரே நாள்ல. ஆமா, சொல்லி கேள்விப்பட்டேன். ஆனா இம்பாக்ட் பண்ணனா தூரம் இருந்து பண்ணவே முடியாது.
You have to go.
You have to go inside, near the society.
Amen. Yes.
ஆண்டவர் எப்படி தெரியுமா? சபை ஒரு கண்ணுனா சமுதாயம் இன்னொரு கண்ணு. ஆமென்.
Amen.
சபை ஒரு பார்வை பார்க்கிற. இன்னைக்கு திருச்சபை தன்னுடைய சாரத்தை மறந்து போனதோ? சபையின் சாரம் என்ன? சபையின் ஆழம் என்ன? கிறிஸ்துவின் ஏக்கம் என்ன? சமுதாயத்துல இம்பாக்ட் பண்ணும். சொல்லுது, பூமிக்கு நீங்க எப்படி இருக்கிறீங்களா?
உப்பா இருக்கிறீங்க, உலகத்திற்கு வெளிச்சமா இருக்கிறோம்.
உலகத்துக்கு எப்படி இருக்கிறீங்களா? ஆனா தேவனுக்கு எப்படி இருக்கிறீங்களா தெரியுமா? தேவனுக்கு கிறிஸ்து இயேசுவின் நற்கந்தமா இருக்கிறீங்க. To God you are the sweet aroma of Christ.
You are the aroma. Christ. Yes.
அந்த அரோமா வந்து இம்பாக்ட் பண்ணும், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், Impress பண்ண ட்ரை பண்ணுது.
Yes. Amen.